லோலீஸ், இன்னைக்கு கேரளா நாட்டோட சக்கப்பழம் என்று அழைக்கப்படும் பலாப்பழத்தை வச்சு ஒரு டிஷ்ஷு. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எங்களுக்கு மரத்துலேருந்து டேரெக்டாக அப்படியே பழுக்கிற பழமாக தான் கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சிறுமுளையும் பெருமுளையும் கசக்கி நானாக ஒரு டிஷ்ஷு கண்டுபிடிச்சிருக்கேன். பலாப்பழத்தை அந்த பூரன் கொழுக்கட்டை மாதிரி நம்ம ஜவ்வரிசியில் வச்சு செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சோண்டு நெய் கடாயில் ஊற்றிட்டு இந்த பலாப்பழத்தையும் உள்ளே போட்டு நல்லா ஸ்டீம் பண்ணுவோம். நெய் எப்படி உருகுமோ அதே மாதிரி இந்த பலாப்பழமும் உருக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்மெல்லு வீடே தூக்கிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி போட்டு கொஞ்சோண்டு உப்பு சீனி போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஸோ நல்லா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் பால் ஜவ்வரிசியை வச்சு கொஞ்சம் நல்லா சுடுதண்ணி காய வச்சு ஸோ ரெண்டு பாக்கெட் போட்டேன். எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசு இல்லையா, ஸோ அதனால் எல்லாருக்கும் போட்டு நல்லா அதையும் செஞ்சு நல்லா சுடுதண்ணியை வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க வந்ததுக்கப்புறம் தூக்கி இறக்கி வச்சுட்டு போட்டு இதை நல்லா கையில் தட்டி இட்டி இருக்கும்போதே வெளியில் வந்து பார்த்தா நல்லா இயற்கையும் மழையும் மேகமும் ஒன்றோடு ஒன்று உராசிக்கிட்டு மழை வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மேகம். ஸோ நல்லா சூடாக இதுக்கு சாப்பிட்டா எவ்வளோ அருமையாக இருக்கும், சரியான காற்று. ஸோ ஓகேன்னு சொல்லி இது அதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணி திருப்பதியில் லட்டு பார்த்துருக்கீங்களா, இந்த மாதிரி ஒரு உருண்டை ஒரு உருண்டை சாப்பிட்டா வயிறு நெம்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருண்டையை உருட்டி அதுக்கப்புறம் இந்த சைடு கொஞ்சோண்டு ஏலக்காய் உப்பு சீனி போட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். இந்த உருண்டையும் அந்த தேங்காய் பாலுக்குள்ளேயும் போட்டு நல்லா தூக்கலாக அப்படி மழைக்கு அதுக்கும் வே வாசலில் உட்காந்து நாங்கள் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு வந்துச்சே பாருங்கள், சொல்ல வார்த்தையே இல்லை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.